இசைத்தட்டினை மாண்புமிகு நீதியரசர் அவர்களின் கரங்களால் வெளியிடுமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இசைத்தட்டினை பெற்றுக்கொள்ள ஆலயத்தின் சார்பாக கே டி தேவேந்திரன் மற்றும் ஜி ராஜேந்திரன் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ட்ரைட்டா பாருங்க, ஸ்ட்ரைட்டா பாருங்க சார். ஸ்ட்ரைட்டா பாருங்க.
இந்த அற்புதமான நல்ல நாளில் ஸ்ரீ வாராகி வள்ளியம்மாள் அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒளி நாடா இங்கே வெளியிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஹைகோர்ட் ஜட்ஜி அவர்கள். அவர் கையால் இங்கே வெளியிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு நாள் வராகி அம்மனை வந்து தரிசிக்கும் பொழுது அருமை அண்ணன் கே டி ராகவேந்திரன் ராக தேவேந்திரன் அண்ணன் அவர்கள் குடும்பத்தாரோடு அவங்கள இங்கே சந்திச்ச அப்போ நம்மளுடைய ஆலயத்துக்கு உங்கள் குரலில் நீங்கள் பாடல்கள் பாடணும்னு சொல்லி எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அப்போ வந்து நான் வந்து அண்ணன் கார்த்திக் அண்ணன் அவர்கள் வந்து இந்த மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் சிறப்பாக இதை செய்து கொடுங்கன்னு சொல்லி இந்த கிட்டத்தட்ட எட்டு பாடல்கள், இந்த எட்டு பாடல்களில் வந்து இரண்டு பாடல்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் பரிச்சயமான பிரபல திரைப்பட பின்னணி பாடகி, அந்த தேசிய விருது வாங்கினவங்க, தமிழக அரசு விருது வாங்கினவங்க சைந்தவி மேடம் அவங்க இரண்டு பாடல்கள். அப்புறம் நம்மளுடைய சரிகமப்பா தொலைக்காட்சியினுடைய புகழ் ஷியாமலா அவர்கள் ஒரு பாடல் பாடியிருக்காங்க. இதற்கு எல்லாருக்கும் எல்லா பாடலுக்கும் இசையமைத்த கிட்டத்தட்ட ஏழாயிரம் பத்தாயிரம் பாடல்களுக்கு இசையமைத்த அருமை அண்ணன் இசையமைப்பாளர் கண்மணி ராஜா அவர்கள் இங்கே இசையமைச்சிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லாம் பாடல்களும் பக்தி பாடல் கேட்டு ஒலி நாடகங்கள்லாம் கேட்டு பிரசித்தி பெற்ற பாடல்கள்லாம் எழுதின கவிஞர் முகிலன் அண்ணன் அவர்கள் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி சவுண்ட் இன்ஜினியர் நம்மளுடைய விஜய் அண்ணன் அவர்கள் தான் வந்து இந்த பாடல்கள்லாம் பண்ணாங்க. அதுமாரி ராஜேஷ் அவர்கள் எல்லா பாடலுக்கும் அவர் தான் ஒலி பதிவு செய்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுலாம் அவர் தான் அழகாக எடுத்தார் அவருடைய குழுவோடு. இன்னைக்கு இந்த ஒலி நாடா சீர சிறப்பாக எல்லா மக்களுக்கும் இனிமே நீங்கள் வந்து வராகி யூடியூப்பில் போயிட்டு இந்த பாடல்கள்லாம் நீங்கள் கேட்டு அம்மாவுடைய அருளை பெறணும்னு சொல்லி ஒரு பாடல் உங்களுக்காக அம்மனோடு இந்த கலைஞர்களோடு நானும் பாடி உங்களை எல்லாம் அம்மன் அருள் பெறுவதற்கும் நாங்களும் ஆசீர்வாதம் பெறுவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் கே டி தேவேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மற்றும் கார்த்திக் அண்ணன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
வணக்கம். நான் உங்கள் திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன். இன்னைக்கு சைதாப்பேட்டை, அதாவது நம்மளுடைய கோர்ட் வளாகத்துக்கு கீழே இருக்கிற வராகி வள்ளியம்மன் கோயிலினுடைய அஷ்ட நவராத்திரி விழா கோலாகலமாக நடக்க இருக்கிறது. இந்த நவராத்திரி விழாவை முன்னிட்டு அம்மனுக்காக கிட்டத்தட்ட ஒரு பத்து பாடல்கள் பிரத்யேகமாக இசையமைத்து பாடல்கள் எழுதி பாடப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு ஐந்து பாடல்கள் வந்து நான் பாடியிருக்கிறேன். பிரபல திரைப்பட பின்னணி பாடகி சைந்தவி மேடம் வந்து இரண்டு பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு பாடல் வந்து ஷியாமலா அவர்கள் பாடியிருக்கிறாங்க. இந்த அற்புதமான பாடல் வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லா பாடல்களுமே ஒரு இந்த அம்மனுக்காகவே பிரத்யேகமாக பண்ணப்பட்டது. ஒரு பாடல் வந்து திருப்பள்ளி எழுச்சி, இன்னொரு பாடல் வந்து அம்மா தூங்க வைக்கிறதுக்காக தாலாட்டு, இன்னொரு பாடல் வந்து பல்லக்கு பாடல், அப்புறம் தேர் பவனி பாடல், இப்படி பல்வேறு வகைக்கான பாடல்கள்லாம் பண்ணியிருக்குது. இதுக்கு கண்மணி ராஜா சார் இசையமைச்சிருக்காங்க. கவிஞர் முகிலன் ஐயா அவர்கள் வந்து இந்த பக்தி பாடல்கள் இருக்காங்க. இந்த அற்புதமான பாடல்களை வந்து தயாரித்தது வந்து அறங்காவலர் தலைவராக இருக்கிற கோயில் நிர்வாக தலைவராக இருக்கிற கேடி தேவேந்திரன் சார் அவர் குடும்பத்தார் தான் இந்த பாடல்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. இதில் பாடினதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அம்மனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும், வராகி வள்ளியம்மனுடைய அருள்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். பாடல் மட்டும் பாடிடவா? சென்னை நகரினிலே சின்னமலை ஓரத்திலே வந்தாலே வாராகி, சைதை நீதிமன்ற வாசலிலே நிலையாக வீற்றிருக்கும் என்றும் வாராகி. அவ அருமையத்தா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, அவ பெருமையத்தா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, வந்தாலே வாராகி அவள் வரம் தரும் வாராகி, வந்தாலே வாராகி அவள் வரம் தரும் வாராகி. சென்னை நகரினிலே சின்னமலை ஓரத்திலே வந்தாலே வாராகி, சைதை நீதிமன்ற வாசலிலே நிலையாக வீற்றிருக்கும் என்றும் வாராகி. நன்றி, வணக்கம்.